ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 11:28. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இயேசுவினிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? செல்வம் தன்னுடைய கூட படித்த ஒரு பொண்ணு மேலே ரொம்பவே விருப்பம் கொண்டிருந்தார். காலப்போக்கில் நல்ல விதமாக பேசி மகிழ்வோடு இருந்து நாம் இரண்டு பேரும் நல்லபடியாக நம்மளுடைய பெற்றோர்கள் சம்மதத்தின்படி நம்ம திருமணம் பண்ணிக்கலான்னு விருப்பப்பட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப உயிருக்கு உயிராக நேசித்தாங்க. அவங்கள பார்க்கும்போது இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் நேசம் இருக்குதா அப்படின்ன மாதிரி தோணுச்சு. ஆனால் ஒரு நாள் செல்வமுடைய அந்த ரொம்ப விருப்பப்பட்ட அந்த பெண் சொன்னால், இங்கே பாருங்க செல்வம், இனிமே நீ இனி பார்க்கவே வரக்கூடாது. ஏன் அப்படின்னா எங்கள் அப்பா எனக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவன் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறான். இன்னும் சொல்லப்போனால் நான் இனிமே இந்த பட்டணத்தில் நான் இருக்க மாட்டேன், நான் ஃபாரின் போயிடுவேன். அதனால் நானும் உன்னைய பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் இருக்காது. நீ என்ன செய், உங்கள் அம்மா அப்பா சொல்கிற மாதிரி நல்ல ஒரு பிள்ளையை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ. நம்ம ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா இப்போல்லாம் நல்லா பணம் இருந்தால் தான் வாழ்வு நல்லா செழிப்பாக இருக்கும். இப்போ நம்மளுடைய அன்பை வச்சு என்ன செய்ய முடியும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேக வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு போக ஆரம்பித்தா. செல்வம்க்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அந்த பொண்ணை நினச்சி ரொம்பவே உருக ஆரம்பித்தான். என்ன இப்படி சொல்லிட்டு போயிட்டா, நான் எவ்வளவு அன்பா பாசமாக அவள் மேலே எவ்வளோ உரிமையை வச்சுருந்தேன், அவளை தான் நம்ம திருமணம் பண்ணி கொள்ளணும்னு சொல்கிற அந்த சமயத்தில் பார்த்து இனிய இப்படி அம்போல விட்டுட்டு போயிட்டாளே, நான் எங்கே போவேன்னு சொல்லி அலைஞ்சி திரிஞ்சு ஒரு கடலுக்குள்ளே வந்து நம்ம குதிச்சு செத்துடலான்னு முடிவு பண்ணி அந்த செல்வம் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருந்தார். கடற்கரை ஓரமாக உட்கார்ந்துருக்கிற அந்த சமயத்தில் ஏதோ ஒரு ஒலி அவனுக்கு கேட்டுச்சு. என்ன அப்படின்னா, நிரந்தரமில்லாத ஒன்றிற்காக நிம்மதி இல்லாமல் அலைகிறது தான் ஒரு பெரிய வாழ்க்கை அப்படின்னு சொன்னது. இன்னும் அங்கே பக்கத்தில் நெருங்க போனான். என்ன இது, என்ன ஒலி, நம்ம காதில் ஏதோ பயங்கரமாக சத்தம் கேட்குதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய்கிட்டே இருந்தான். அப்போ ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் இருந்துச்சு. சரி, அதில் உட்காருவோமேனு உட்கார போகிற அந்த சமயத்தில் அங்கே ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அப்போ செல்வம் சொன்னார், இங்கே ஏதாவது பேச சத்தம் கேட்டுச்சான்னு சொன்னதும் நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குரல் தான் நான் கேட்ட குரல், எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க.
அப்போ திரும்ப அவர் சொன்னார், உனக்காக சிலுவையில் தன்னுடைய மொத்த ரத்தத்தையும் சிந்தி உன்னையும் மீட்டுக்கொள்றதற்காக உன் பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை நீ மறந்துட்டு, உன்னைய வேண்டான்னு தூக்கி வீசின ஒருத்தரை நீ நேசிக்கிறது எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னதும், நீங்கள் யார், என்ன உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்னு சொன்னாங்க. அப்படி கேட்டதும் திரும்ப அவர் சொன்னார், இல்லை, உன் வாழ்க்கையில் நிரந்தரமே இல்லாத ஒரு இடத்துக்காக இப்படி நீ நிம்மதி இல்லாமல் அலையிறத பார்க்கும்போது ஏதோ உன் மேலே ஒரு அன்பா இரக்கமாக பேசணும்னு தோணுச்சாதான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. செல்வம்க்கு ஒன்றுமே புரியலை. சரி, இவங்க ரொம்ப ஆறுதலாக பேசுகிறாங்களேன்னு பக்கத்தில் இருந்து கேட்டுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நீ உன்னுடைய பாரத்தை எல்லாத்தையும் ஏசு கிட்ட கொடுத்துரு, அவர் உனக்கு நல்ல ஒரு இளைப்பாறுதல் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் அந்த இடத்துல இல்லாமல் மாயமாக மறைஞ்சு போனார். இதை பார்த்த செல்வம், இயேசு தான் இப்படி ஒரு தூதரை அனுப்பி வச்சிருக்கிறாரு, நம்மளை இவ்வளவு ஆறுதல் படுத்துறாரு, இயேசுவை விட இந்த உலகத்தில் யாரும் அழகான ஒரு அன்பை கொடுக்கவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு செல்வம். அதுக்கப்புறமா இயேசு கிட்ட கிட்டி சேர ஆரம்பிச்சாரு. அவர் யோசிச்சு பார்க்காத ஒரு அழகான ஒரு வாழ்க்கை துணை அவருக்கு கிடச்சிச்சு. அதை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட்டார் செல்வம். நான் தேர்ந்தெடுத்தது அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, ஆனால் எனக்கு இயேசு கொடுத்தது எவ்வளோ பெரிய அழகான துணை, சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொல்லி அந்த வாழ்க்கையை ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ இருக்கிற வாலிப பெண்கள், ஆண்கள் எல்லாருமே நிரந்தரம் இல்லாத ஒரு அன்பிற்காக ஏங்கி தவிச்சு ஒவ்வொரு இடமா சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டியது இயேசுவுடைய அன்பு தான். அவர் நம்ம மேலே ஒரு நாளும் கோவப்பட்ட மாட்டார். அன்பு மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கும். அதனால் அவர்கிட்ட போங்க, கண்டிப்பாக பெரிதான ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும். கர்த்தரே கூப்பிடுறாரு. நாம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கும் போது அது எல்லாத்தையும் அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டு சந்தோஷமாக அவருடைய அன்புக்குள்ளே நிலைச்சு நிற்கிறதுக்காக நம்ம பழகிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.